Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்து பார்சல் அனுப்ப போகிறோம். நான் அதை தான் பார்க்க போகிறீங்க. நான் என்னென்ன அனுப்ப போகிறேன், அதாவது வந்து எங்களோட கடையிலையும் வாங்கி மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு உடுப்பு வந்து தச்சது, வேறு சில பொருட்களும் வந்து முக்கியமான பொருட்களுமே வந்து வாங்கியிருக்கேன். எல்லாமே வாங்கி அவ இப்போ ரெண்டு மூணு மாசமா ரெண்டு மாசமா வந்து அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி அவங்களுக்கு தேவைப்படுற பொருளெல்லாம் அவங்களுக்கு யோசனை வர டைமில் வந்து எடுத்து எடுத்து சொல்லுவாங்க, இது தேவை அது தேவை சஜி இருக்கா பார்த்து வாங்கித்தாங்கன்ட்டு. அதே மாதிரி வந்து நான் பார்த்து எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன். மற்ற வந்து பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து இப்போ எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனுக்கு தான் பார்சல் போக போகுது. இப்போ பார்ப்போம் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன அனுப்ப போகிறோம். இன்றைக்கு கிளிநொச்சி போய் தான் அனுப்ப போகிறோம். வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு டிசைன் அனுப்பி இது வந்து தைக்க சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒரு கவுன் உண்டு. அதனால நாங்கள் வந்து கவுன் உண்டு, இந்த இப்படி ஒரு கவுன் உண்டு தைச்சி வச்சிருக்கோம். பெரிய கவுன் தான் இது, ஒரு கவுன் உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உண்டு, இப்படி ஒரு கவுன் உண்டு. சொல்றீங்களா? இதில் வந்து லாஸ்டிக் வச்சு கீழே வந்து அப்படியே ஃப்ரில் மாதிரி வச்சு வச்சிருக்குது. இது ஒரு கவுன் உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட மகனுக்குன்னு சொல்லி சோட்ஸ் சோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சோட்ஸ், நாலுமே வந்து வேற வேற டிசைன்ல வந்து சோட்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னா டெனிமில் இப்படி ஒரு சோட்ஸ் உண்டு, ஆசிட் வாஷ் உண்டு, இது உண்டு. பாருங்க. அதே மாதிரி இப்படி உண்டு. இதுல வந்து இப்படி பேட்ச் விழுந்தாடு. மற்ற வந்து இப்படி ஒரு பிளாக் கலர் உண்டு. இதுக்கு வந்து பெல்ட்டும் சேர்த்து வரும், பெல்ட்டோடு சேர்த்து வரும். இப்படி ஒரு சோட்ஸ் உண்டு. மற்றது வந்து இப்படி, அதாவது வந்து இதுவும் வந்து ஒரு பிளாக் கலர்ல வந்து ஆசிட் போஸ். இதுல வந்து இந்த பொக்கெட் வச்சது கேட்டிருந்தோம், அதனால வந்து பொக்கெட் வச்சது இது ஒன்று எடுத்திருக்கிறோம். ஓகே, அதுக்கு மேட்சிங்கா வந்து டிஷர்ட் எடுத்திருக்கிறோம்.
அதுக்கு மேட்சிங்காக வந்து நாலு கலரில் வந்து டிஷர்ட் எடுத்து வச்சுருக்கோம். அவங்க எல்லாமே கேட்டது வந்து லைட் கலரில் டிஷர்ட் வந்து கேட்டவங்க. அதனால வந்து நாங்கள் லைட் கலரில் எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேக்கி டிஷர்ட் தான் இப்படி பின்னால் வந்து படம் வந்தது.
அத்தை இது என்னது? அத்தை என்னது? என்னது?
Phone stand.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த நாலு டிஷர்ட்டுமே வந்து வேறு வேறு கலரில் அதே சைஸில் வேறு வேறு கலரில் லைட் கலரில் வந்து நாங்கள் எடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக ஹேண்ட்பேக். நான் கொழுவுற ஹேண்ட்பேக்கை பார்த்துட்டு கேட்டிருந்தோம், சஜி உங்களோட ஹேண்ட்பேக் மாதிரி எனக்கு வந்து வாங்கித்தாங்க ரெண்டு ஹேண்ட்பேக். ஒன்று வந்து இங்கே வாங்கினேன். நான் வளமையாக மெல்லாயில் வாங்குறது. ஒன்று வந்து இங்கே வாங்கிட்டேன். கருப்பு கலரில் வந்து இங்கே இல்லை. அதனால இப்போ கிளிநொச்சி போகிறேன். கிளிநொச்சி போய்க்க வந்து என்னோட கருப்பு கலர் கொஞ்சம் வடிவான ஹேண்ட்பேக்காக பார்த்து வாங்கி தான் கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே வந்து நல்ல அழகான ஹேண்ட்பேக். பார்ப்போம். இதுதான் வச்சிருக்கு. உள்ளுக்கு வந்து அவ கேட்டிருந்தேன் என்னன்னு சொன்னால் ஒரு தண்ணி போத்தலும் பேர்ஸும் வைக்கக்கூடிய அளவுக்கு. இது தண்ணி போத்தலும் பேர்ஸுமே வந்து வைக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குங்க. இது வந்து நாங்கள் ஒயிட் கலரில் மற்ற வந்து பிளாக் கலரில் எடுத்து கொடுப்போம். நல்லா இருக்குது இதுவுமே வந்து. ஓகே, இப்படியும் பிடிச்சி கொண்டு போகலாம் போய்.
போன்ல போங்க. போன்ல போங்க.
அடுத்தது வந்து இன்னும் ஒரு கவுன் உண்டு, ரெடிமேட் கவுன் உண்டு. பாருங்க, இந்த இப்படி இது வந்து முழல் கவுன். ஓகே, இது எல்லாமே வந்து தேடி திரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் எடுத்தது. என்னன்னு சொன்னால் எங்களோட கடையிலையுமே வந்து பெரிய சைஸ் வந்து இல்லை. கூடுதலாக வந்து எந்த கடையுமே பெரிய சைஸ் வந்து தேடி எடுக்கிற கஷ்டம். அதனால நம்ம வந்து ரெண்டு சட்டை தச்சு எடுத்தேன். இந்த கவுன் வந்து கடையில் வாங்கினது. தேடி எடுத்துட்டேன் மண்டைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு மாதிரி. அடுத்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கட்டிருந்தாங்க. சரி, நீங்கள் உங்களோட உங்க நீங்கள் எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி மாடலில் வந்து ப்ளவுஸ் கட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த கலர் ஒன்று எல்லாமே லைட் கலர் தான். இந்த கலர் உண்டு, நல்லா இருக்கா? இந்த கலர் உண்டு, அதே மாதிரி இந்த கலர் உண்டு. இதுக்கு வந்து ஸ்கர்ட் கட்டிருந்தாங்க. ஆனால் ஸ்கர்ட் வந்து அந்த சைஸுக்கு இல்லை, டெனிம் ஸ்கர்ட். அதனால கொழும்பே ஃபுல்லாக தேடி திரிஞ்சிட்டேன். சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து ஸ்கர்ட் இல்லை, அதனால ஸ்கர்ட் எடுக்கலை. மற்ற வந்து இப்படி ஒரு ப்ளவுஸ் உண்டு, மற்றது இப்படி உண்டு, என்ன உண்டு, இது உண்டு. இந்த இதெல்லாம் உடம்போட வந்து நல்ல என்னன்னு சொல்றது, நல்ல நீட்டாக நிற்கும். அவங்களுக்கு அந்த வெக்க காலத்துக்கு போடக்கூடிய மாதிரி நல்லா இருக்கும்.
ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இங்கிலீஷ் கொப்பி. என்னத்துக்காகன்னு சொன்னால் அவங்களோட பிள்ளைக்கு வந்து இந்த எழுத்து வந்து எழுதி பழகுறதுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஒழுங்கா வரணுன்றதுக்காக வந்து இங்கிலீஷ் கொப்பிங்க வந்து வாங்கி தர வச்சுருவோம். உருப்பம் மேலே வந்து இதில் வந்து அந்த கோட்டு அதுக்காக வந்து இந்த கொப்பி சொல்லியிருந்தவ அரைக்கட்டு ஆறு கொப்பி வந்து வாங்கி வச்சிருக்கிறோம்.
நூறுரூவா இருக்கா? நூறுரூவா சரி, நூறுரூவா.
அதையும் அனுப்புவோம். மற்றது வந்து ஓகே, மற்றது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து இதை காட்டணும். இதை வந்து நல்லா கடைசியாக காட்டும். மற்ற வந்து எங்களோட கடையில் வந்து எடுத்த வந்து சாண்டில் அவங்களோட மகளுக்காமன்னு சொல்லி எடுத்திருந்தோம். இந்த சாண்டிலை வந்து இதுவுமே வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை திறந்து கொஞ்ச நாளில் வந்து எடுத்து எடுத்து இதெல்லாமே வந்து எடுத்து எடுத்து வைங்க சஜ்ஜன். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு சஜ்ஜனை கதை எடுத்து வைங்க, இதை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். மற்ற வந்து இந்த கவுன் உண்டு. இந்த இந்த கவுன் உங்களுக்கு தெரியும் தானே? இந்த இந்த கவுன் உண்டு. அதே மாதிரி இந்த கவுன் உண்டு. அடுத்து வந்து பினஃபோம் உண்டு. இந்த எல்லாமே வந்து மகளுக்கு, அவங்களோட மகளுக்கு. மற்ற வந்து இந்த கவுன், இந்த கவுனும் போட்ட உடனே வந்து நல்லா இருக்கு சார். இந்த கலரும் நல்லா இருக்கு. இந்த கலர்லேயே வந்து எனக்கு மகளுக்கு எடுத்து வைங்கன்னு சொல்லி எடுத்து வச்சேன். இந்த கவுன் வந்த புதுசுலேயே வந்து எடுத்து வச்சுட்டேன். மற்ற வந்து இந்த ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் இது வந்து அப்படியே செட்டாக வரும். ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் வந்து நான் இதுவும் வந்து கடை திறந்த உடனே வீடியோ போட்டால் நான் பேக்க வந்து எடுத்து வச்சது. இந்த ஷோர்ட்ஸும் இந்த டிஷர்ட்டும். அடுத்து வந்து இந்த சாண்டில் உண்டு. மற்றது அதே மாதிரியே வந்து வெள்ளை கலரில் கருப்பும் வெள்ளையும் வந்து ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும். அடுத்து இந்த பிளவுஸ் உண்டு. இது வந்து எங்களோட கடையில் வந்து எடுத்த பிளவுஸ் இது உண்டு. மற்ற வந்து இது உண்டு. ஓகே, வேறு என்னது வேற எங்க?
தூள் அங்கே.
ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மிளகாய் தூள். அதாவது வந்து எங்களோட மிளகாத்தூள் நான் வீடியோ போட்டிருந்தேன். நாங்கள் வந்து சம்பல் மிளகாத்தூள் எல்லாம் செஞ்சு கொடுக்க போகிறோம். அதையும் பார்த்துட்டு சஜி உங்களோட தூள்லையும் வந்து எனக்கு ரெண்டு கிலோ அனுப்பி விடுங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிருந்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தவா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கிலோவில் வந்து நாங்களாக வந்து திரிச்ச மிளகாய் தூள் வந்து நாங்கள் கொடுத்து விட போகிறோம். யாருக்கும் வேணும்னு சொன்னால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து அனுப்பி விடலாம். ஓகே, மிளகாய் தூள்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கத்தைய வந்து கத்தரி, பைத்த, பாவை காட்டுறேன் பாருங்க. வாட்டர்மெலோன், வெண்டி, பாகல், கத்தரி, பைத்தங்காய். இது வந்து பைத்தங்காயம் வந்து பாலும். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலா முதல் சொல்றேன் என்னன்னு சொன்னா சில பேர் சொல்றதா இப்பயும் சொல்றேன் என்னன்னு சொன்னா தாங்களுக்கு எல்லாம் மரக்கறி எல்லாம் உடனே வராது, எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு வச்சாதான் பெருமெண்டு. சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நேராக தான் போய் பார்க்கணும் இல்லை, எங்கள்கிட்ட வீடியோக்கள்லேயே வந்து எல்லாமே பார்க்கலாம். அதாவது வந்து இப்போ யூடியூப்ல போடுவாங்க, டிக்டாக்ல போடுவாங்க. தங்களுடைய வீட்டு தோட்டத்தை வெளிநாட்டில் இருந்து கொண்டே வந்து சாடியில வளர்க்குறது, பேக்ல வளர்க்குறது அப்படின்னு சொல்லி அவங்களோட வீட்டு தோட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருப்பாங்க. நல்லா இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும், உண்மையாக அழகா இருக்கும். அவங்க வந்து உடனே உடனே பறிச்சு காய்ச்சக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களுமே வந்து வீட்டுல வந்து எல்லாமே செய்யறாங்களாம். அவங்களும் ஒரு என்னன்னு சொல்றது ஒரு சமைச்சு வந்து சாப்பாடு பார்சல் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப தங்களுக்கும் வந்து இந்த விதையெல்லாம் வாங்கிட்டாங்க சஜி, நாங்க போட்டு அதுல வந்து உடன் கத்தரிக்காய் உடன் மரக்கறி வந்து வாங்கி சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், எங்களுக்கு அனுப்பி விடுங்க, நான் வந்து வளர்க்குறேன்னு சொல்லி அவங்களோட வீட்டு தோட்டத்தையும் எனக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். உண்மையாக நல்லா இருந்தது. அந்த வகையில வந்து இவ்வளத்தையும் நான் அனுப்பி விடுறேன். நாங்கள் வந்து நட்டு அவங்க வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து பயன்படுத்தி கொள்வாங்க. அதோட வந்து இந்த விதைகளும் வந்து நாங்கள் அனுப்பி விடுறோம். ஓகே, இப்போ வந்து இவ்வளோ பொருட்களுமே வந்து நாங்கள் இப்போ லண்டனுக்கு அனுப்ப போகிறோம். இப்போ வந்து கிளிநொச்சி பார்சல் கொண்டு போய் போட போகிறோம். ஓகே, என்னன்னு சொல்கிறது, சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ உடுப்புகள் வந்து எங்களோட கடையில் எடுத்த மற்ற வந்து சில உடுப்புகள் வந்து தச்சு கொடுத்த வேறு இடத்தையும் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்த நாங்கள். ஓகே, போய் இதை பார்சலை வந்து போட்டுட்டு வருவோம். ஓகே, பரோட்டா இல்லை என்ன சொல்லுங்க, நீங்கள் நீங்கள் சொல்லுங்க.
ஆ நான் பரோட்டா
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து
ஆ சில்லி பரோட்டானா எப்படி இருக்கு?
சில்லி பரோட்டானா மிளகா
மிளகா தூவி இருக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள்
நாசிக் மிக்ஸ், ஆ நாசிக் மிக்ஸிலே மூணு தாங்க. நாசிக் ஒன்று எடுங்க.
மூணு தான் சரி
ஒன்று
இதான்.
ஆ போயிட்டு
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பார்சல் என்ன போடல.
பேபிகார்ன்
கிளிநொச்சிக்கு வந்து எங்களுக்கு அலுவல் நிறைய இருந்தது, எல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டு போய் பார்சல் போடுவோம். சுவேசன் இன்றைக்கு வந்து நிறைய ஆர்டர் பண்ணி, நிறைய என்ன தெரியாதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறேன். என்ன மஞ்சூரியனை மஞ்சூரியன் ஆர்டர் பண்ணிட்டான். இறாலா இறால் மஞ்சூரியன் என்ற வந்து ரசத்தூள் எல்லாம் போட்டு வேறு அது மற்ற வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கிறது என்னது, மசாலா சிக்கன் கொத்தா, ஆ
நாசிக் ரோல் இந்த மசாலா கொத்து.
மசாலா கொத்து சொல்லியிருக்கிறேன். ஆர்டர் பண்ணி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியை பாருங்க. அஸ்மி எங்கே போனாலும் சின்ன பிள்ளை தானே, ஃபோன் பார்த்து கொண்டு ஐயாவோட வெக்கத்தை
அண்ணா அண்ணா இந்த ப்ரௌன்ஸ் மஞ்சூரியன் ஒன்று கொண்டு போடுங்க.
அவ பாருங்க, சின்ன பிள்ளை கதிரையில இருக்காங்க.
வா இறால் இறாலில் மஞ்சூரியன் ஒன்று
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கு. வேறு நாசி குரான் அன்னாசியெல்லாம் போட்டு தந்துருக்காங்க. சாப்பாடு எப்படி
நல்லா இருக்கு.
ஏதோ ஒரு பேஸ்ட் மாதிரி தந்திருக்காங்க. என்னென்ன பேஸ்ட் சொன்னீங்க? கத்தரிக்காய் கறியா?
இதா தொக்கு தொக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தொக்கு தொக்கு கத்திரிக்காய் தொக்கு நல்லா இருக்கு. கத்திரிக்காய் தொக்கு நல்லா இருக்கு. யார் கொத்தோட நான் கொத்து கொண்டுக்கு வடிவா வந்து சாப்பிடுவேன். ஆ வேற வேற இல்லை, நல்லா இருந்தா கரண்டியாக தான் சாப்பிடணும். சூட
நீ வேற ஐஸ்கிரீம் சொல்லியிருக்கேன் சோடா.
டக்குன்னு சொல்லணும். வெளிநாட்டில் இருக்கிறாங்க மட்டும் தான் கரண்டியால் சாப்பிட தெரியுமா கேட்கணும் நீங்கள் அவ்வளோத்துக்காரி. ஓகே, நான் வந்து சாப்பிடுவேன். வெள்ளிக்கிழமை மறந்து போய் இருந்துட்டா. சாப்பிட்டு வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டிருக்கோம். சாப்பிட்டு முடிச்சு ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டிருக்கோம். குடிச்சிட்டு வலிக்கிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நேற்று தான் போய் எல்லாமே பார்சல் எல்லாம் போட்டுட்டு வந்தோம். நாங்கள் நேற்று காணொலியை வந்து நிறைவு செய்யலாம் போயிட்டுது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று போய் எல்லாம் உங்களோட பார்சல் எல்லாத்தையும் போட்டுட்டு, அதாவது வந்து லண்டனுக்கு அனுப்ப போகிற பார்சல் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, இன்றைக்குமே போய் ஒரு ஷாப்பிங் ஒன்று தான் வந்து செஞ்சுட்டு வந்தோம். நாங்கள் என்ன ஷாப்பிங்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே ஷாப்பிங். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சான்ட இருபத்தோராவது பிறந்த நாள் வந்து வார மாதம் வருது. அதே மாதிரி அஸ்மிடையும் வருது. அதுக்கு வந்து நான் தான் என்னன்னு சொல்றது தைக்க போறேன். எல்லா உடுப்புமே வந்து நான் தான் தைக்க போறேன். அவங்களுக்கு வந்து பார்ட்டி ஃப்ராக்காக இருக்கட்டும் என்னென்னாலுமே வந்து நான் தான் தைக்க போறேன். அதுக்கான துணிகள் எல்லாமே வந்து இன்றைக்கு போய் எடுத்துட்டு யாழ்ப்பாணத்துல போய் எடுத்துட்டு இப்போ தான் வந்தா நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பத்து மணி ஆகுது. போய் எல்லாமே வந்து எடுத்து வந்துட்டேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து நிறைய பேருன்னு சொல்றா, இல்லாட்டி ஒரு ஆள் தனிப்பட்ட ஒரு நபர் வந்து நெடுக வந்து நான் வீடியோ போடைக வந்து கேட்குற விஷயம் என்னன்னா, உங்களோட கடை என்ன மாதிரி, கடை கடை என்ன மாதிரி விட்டுட்டீங்களா, இல்லாட்டி என்ன செய்றீங்க, கடையில என்ன நீங்க கடையிலேயே நிக்கிறீங்களா, கூடுதலா வந்து சமையல் காணொலி போடுறதால வந்து அதை வந்து கேட்குறாங்களா, இல்லாட்டி என்னன்னு சொல்றேன் எனக்கு தெரியல என்னன்னு கேட்குறாங்க, உங்களோட கடையை விட்டுட்டீங்களா, உங்களோட கடை இவ்வளோ தானா. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலா வந்து நான் கடையிலேயே நிக்கிறேன். இப்போ கொஞ்சம் தொடர்ச்சி கொஞ்ச நாளா வந்து கடை வீடியோவும் போடல, அப்டேட் கொடுக்கல. மற்ற சமையல் வீடியோக்கள் அப்படி இப்படி அங்கே இங்கே போறதால வந்து அவங்க நினைச்சிட்டாங்க, நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்களோ தெரியல என்னன்னு சொல்றது, நாங்க கடையை விட்டுட்டோம், கடை தொழிலை விட்டுட்டு இப்ப வந்து வேற ஏதாவது செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்டீங்களான்னு தெரியல. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல, மச்சால் வந்து கடையில நிக்கிறா, மச்சால் வந்து கடையில நிக்கிறபடியா நாங்க வந்து வெளி வேலைகளை வந்து பார்த்து கொண்டிருக்கோம். அதாவது வந்து எங்களுக்கு சில பல வேலைகள் இருக்கும், அதுல வந்து நாங்க செய்து கொண்டு கடைக்கு வந்து நான் ஆறு மணிக்கு பிறகு போறது வாடுறது அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கு. கடையை நாங்க விடையில செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஓகே, என்னன்னு சொல்றது, அதெல்லாம் இப்ப தொடங்கி போட்டு விடுறத விடுற அளவுக்கு இல்ல. அதை வந்து இன்னுமே வந்து மேல உயர்த்தி கொண்டு போறதுக்கு தான் நினைப்பேனே தவிர அதை இடையில விட்டுட்டு போற அளவுக்கு வந்து இல்ல. அதை வந்து உங்களுக்கு அறிய தெரியும். ஏன்னு சொன்னா நான் போடுற இப்போ ஒரு அஞ்சாறு நாள் வீடியோ போற தொடர்ச்சியா வீடியோக்கு வந்து வந்து கொண்டே இருக்கு அந்த கொமெண்ட்ஸ், கடை என்ன என்னன்னு சொல்ற, கடை என்ன கடை என்ன கடையை விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கொண்டே இருக்கு. இதை வந்து நான் கட்டாயம் தெரியப்படுத்தணும்னு தான் இன்றைக்கு வந்து அதை தெரியப்படுத்துறேன். ஓகே, பார்த்துருப்பீங்க கடையில் இன்றைக்கு வந்து பார்சல் நேற்று வந்து பார்சல் இல்லாமல் அனுப்பி இன்றைக்கு வந்து ஷாப்பிங் பண்ண போனோம். ஷாப்பிங் பண்ண போய் வீடியோ எடுப்போம்னு சொல்லி பார்த்தது. ஆனால் வந்து நாங்கள் கொஞ்சம் போனதே வந்து லேட்டாக போயிட்டு வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு என்னன்னு சொன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப சில பேர் வந்து என்னைய கேட்கறது உண்டு, என்னன்னு சொல்றது, நீங்க வந்து துணி எடுத்து எனக்கு தச்சு தர மாட்டீங்களான்னு. ஒரு டிசைனை போட்டுட்டு வந்து கேட்கணும் வந்து இதை வந்து துணி எடுத்து தச்சுட்டாங்கன்னு. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க போடுற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து துணி வந்து போய் ஒரு கடையில எடுக்கல, அது எவ்வளவோ கடை திரிஞ்சேன்னு சொல்றது, அதே மாதிரி இருக்கணும், அந்த கலர்ல இருக்கணும், நீங்க அனுப்புற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தைக்கக்கூடிய துணி இருக்கணும். வந்து நாங்க போன உடனே எடுக்கக்கூடிய மாதிரி கடையில வந்து எடுக்கவே இல்லாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பத்தரை பஸ்ஸுக்கு நானும் மச்சாலும் போனாங்க. அங்க போவோம் வந்து ஒரு மணி ஒரு மணில இருந்து பின்னேரம் ஆறு மணி மட்டும் வந்து நாங்க ரெண்டு சட்டைக்கு வந்து துணி தேடிக்கொண்டே இருந்தோம் நாங்க. அதாவது அவனோட பர்த்டே என்ன சொல்றது பர்த்டே சட்டைக்கும் வந்து அஸ்மிட வந்து நாங்க தேடி முதலே வந்து எடுத்துட்டோம். அப்ப ஒரு ரெண்டு மூணு சட்டை துணி துணி தேடி எடுக்கவே வந்து ஆறு மணி சென்றுட்டு அவ்வளோ லேட் ஆச்சு. ஒரு டிசைனை வச்சுக்கொண்டு அதுக்கேற்ற துணி, அதுக்கேற்ற போர்டர், அதுக்கேற்ற என்னன்னு சொல்றது லேசுகள், கல்லுகள் எல்லாம் எல்லாமே வந்து வாங்க வந்து லேட்டா போயிட்டு இருந்தது. சில பேர் சொல்றது அதான் என்னன்னு சொல்றது, நான் இப்ப போய் படிக்க என்னுடைய என்ன படிப்பிச்ச டீச்சர், அதாவது வந்து அந்த அக்கா கூட வந்து சொல்லியிருந்து அதைத்தான் நாங்க வந்து செய்யற வேலைக்கு வந்து சில பேர் வந்து உங்கள்ட்ட வந்து ரேட் கூடன்னு சொல்லுவீங்க. ஆனா அதெல்லாம் வந்து அலைஞ்சு திரிஞ்சு எங்களோட ஒரு நாள் ஃபுல்லாவே வந்து அதுக்குன்னு நாங்க வந்து செலவழிக்கணும். அப்பைக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் ரேட் கூட தான் எடுப்பாங்க. சில பேர் அப்படித்தான் என்னன்னு சொல்றோம், இப்ப சட்டையோ இல்லாட்டி ஏதாவது தந்துட்டு இப்ப துணியை நீங்க தந்துட்டு வந்து நாங்க தைக்க தைக்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளாது. வீட்டுல இருந்தே நீங்க தார டிசைன் வந்து தைப்பாங்க. நீங்க தார மாடலுக்கு ஏற்ற மாதிரி துணி எடுத்து அதை எடுக்கணும்னா சரியான கஷ்டம். இப்ப எங்களுக்கு தனிப்பட்ட நாங்க போய் எங்களுக்கு உடுப்பு எடுக்க வந்து ஒரு நாள் வேணும் துணி எடுக்கிறோன்னு சொன்னா ஒரு எல்லாமே வந்து ஒரு கடையில பெரிய இப்ப கொழும்பு கொழும்பு பக்கம் எல்லாம் போய் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய கடையே இருக்கு, அதுலயே வந்து எல்லாமே வாங்கி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க இருந்து நான் யாழ்ப்பாணம், இங்க நீங்க நினைச்சு பாருங்க, இங்க இருந்து உங்களுக்கு தெரியும் கூடுதலா வந்து நாங்க உடுப்பு எடுக்கிறதோ துணி எடுக்க போறோம்டாலே வந்து அங்க வேற எங்க, அதாவது யாழ்ப்பாணம் தான் போறான்னு சொல்லி அவ்வளோ ஒரு கஷ்டம். போய் நல்லபடியா தேடி கண்டுபிடிச்சி அவ ஒரு டிசைன் வச்சிருந்தவா மச்சால் தன் பர்த்டேக்குன்னு சொல்லி அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி துணி லேஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. மற்ற அஸ்மியோட பர்த்டேக்கு வந்து துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. அந்த சட்டையிலெல்லாம் நாங்கள் கவுனெல்லாம் தைக்கிறோம். அந்த கூடுதலாக வந்து எல்லாம் கேட்டிருந்தீங்க டெய்லரிங் வீடியோவும் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து வாங்கி கொண்டு வந்துட்டு இருக்கோம். மெயின் வந்து தைக்கிற வேலையை ஒன்று இருக்கு, அது தைக்கிறதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து கட்டாயம் போடுவோம். நீங்கள் பார்த்து நீங்களுமே வந்து தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அதோட வந்து நான் இன்றைக்கு வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.